வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு பேச ஆய்வாளர் Anbarasu அவர்கள் இணைந்துள்ளார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, நேற்று பாஜகவோட நிர்வாகிகள் கூட்டம் மதுரையில் நடைபெற்றது. அதில் amit shah ஒன்றிய அமைச்சர் அவர் வந்து கலந்துட்டு இருந்தார். அதில் திமுக மேலே பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறாரு. குறிப்பாக நான் நாடு முழுக்க வந்து தேர்தல்களை பார்த்துட்டு வரேன், மக்களோட ஒரு ஒரு நிறமும் வந்து எனக்கு தெரியும், நான் தோக்கடிக்க தேவையில்ல திமுகவை, மக்களே தோக்கடிச்சிருவாங்க. எப்படி ஒடிசாவில், டெல்லியில், மகாராஷ்டிராவில் வந்து நாங்கள் தோக்கடிச்சோமோ அதேமாரி திமுக வந்து தோக்கடிக்க போகிறோம், அப்படிப்பட்ட ஒரு ஊழல் கட்சி தான் திமுக அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு போயிருக்காரு. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து அரசியல் செய்வதற்கு ஏதுமற்ற ஒரு ஊழல்னு சொல்லியிருக்கிறார். இப்போ ஒவ்வொரு மாநிலத்தை எப்படி வெற்றி பெற்றாங்கன்னு தெரியும். டெல்லியில் எப்படி வெற்றி பெற்றாங்க, ஊழலை சொல்லி வச்சாங்க, மதுபான கொள்கைன்னு ஒரு இல்லாத ஒன்று சொன்னாங்கன்னா வழக்கு நடக்கு. அதே போல் ஒடிசாவில் என்ன சொன்னாங்கன்னு தெரியும். அதான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல் செய்வதற்கு அமித்ஷாவுக்கு ஒண்ணுமே இல்லை. தமிழ்நாட்டை ஏதாவது சொல்லியிருந்தா தானே சொல்லி ஏதாவது அரசியல் செய்யலாம். அதனால ஒரு இல்லாத ஊழல் குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. அவர் சொன்னது பொய் என்பதற்கு ரொம்ப எளிமையான உதாரணம் ஒரு டாஸ்மாக் ஊழலை பத்தி சொன்னது. 35,000 கோடிக்கு மேலேன்னு சொல்றாரு.
35,775 கோடி
ஆனா இடி என்ன சொன்னாங்க, 1000 கோடின்னு சொன்னாங்க. சரி, என்னடா 1000 கோடின்னு சொல்றாங்க, நீதிமன்றத்துல என்னன்னு போய் சொன்னா அவங்க போட்டிருக்க அந்த ESIRன்றதுல என்ன போட்டிருக்காங்க, 98 லட்சத்தி சொச்சம் தான் என்ன போட்டிருக்காங்க, காட்டியிருக்கிறாங்க.
காட்டியிருக்காங்க.
அப்போ இந்த அடிப்படையில் டாஸ்மாக் என்ற ஒரு பேரை பயன்படுத்தி கொண்டு இந்த அரசின் மீது ஒரு களங்கம் சுமத்தலாம் அப்படின்ற ஒரு அவதூறு மட்டும்தான் இருக்கு.
சுப்ரீம் கோர்ட்டும் அதில் இடியை வந்து பயங்கரமாக கண்டிச்சிருக்கிறாங்க,
ஆமா, கடுமையான விஷயம். கூட்டாட்சி இதுக்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னு இப்ப கூட ஒரு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒடிசாவில வந்து ஒரு ஒரு இடியை சேர்ந்தவர் என்ன ஆயிருக்கிறார், லஞ்சம் வாங்கி கைதாயிருக்கார்.
எதிராக இருக்கு. ஆமாம்,
அப்போ இது டாஸ்மாக் முறையில வச்ச அணுகுமுறைன்னு பார்த்தா முதல்ல இடி ஆபீஸுக்கு தான் யார் போகணும், இடி ஆபீஸ்க்கு இடியே போக முடியாது, வேற ஏதாவது ஒரு ஏஜென்சி போகணும் அப்படின்ற நிலைமை தான் இருக்கு.
ஓகே,
அது போலதான் அது என்ன, இப்போ முதல்ல 1000 கோடின்னு ட்விட்டு போட்டுச்சு இடி, அங்கே போனால் 98 லட்சம் தான் சொல்றாங்க. அதுல இந்த வழக்கெல்லாம் எங்கடா நடந்ததுன்னு கேட்டால் அதிமுக காலத்துல போடப்பட்டது தான் 41 வழக்கு என்ன அப்படின்னு சொல்றாங்க.
41 வழக்கு.
அதிமுக காலத்துல போடப்பட்ட வழக்குகளுக்கு 1 கோடிக்கும் கம்மியா இருக்கக்கூடிய ஒரு தொகைக்கு ஒரு வழக்கை போட்டு அதுக்கு 1000 கோடின்னு இடி சொல்லுது, உள்துறை அமைச்சர் வந்து 35,000 கோடின்னு சொல்றது. இதுக்கு என்ன அது வச்சிருக்கிறார்? ஒரு பச்சை பொய்யை கூசாமல் பேசுவது என்ன அமித்ஷா இருந்து கத்துக்கணுமா என்ன? அவரே சொல்லியிருக்காரு, ஒரு பொய்ய
இல்லை, இங்கே ஒரு அண்ணாமலை வந்து இங்கே எதுவும் அரசு பதவியில் இல்லை, அவர் தான் கிளப்பி விட்டார் 1000 கோடி.
ம் ம்
அது மற்ற கட்சிகள் அதிமுக எடுத்தாங்க. ஆனால் ஒரு ஒன்றிய உள்துறை அமைச்சர் வந்து அதை எப்படி சொல்ல முடியுமா உண்மை இல்லாம?
அவர் உண்மையான இடியே சொல்லலையே. இந்த வழக்கை இந்த குற்றச்சாட்டை சொல்லி இடியே சொல்லாதது எப்படி அமித்ஷா சொல்றாரு? எந்த ஆதாரத்திலிருந்து சொல்றாரு? என்ன இது ஒரு பொய் தான். இதுக்கு பெரிய விளக்கங்கள்லாம் தெரியல. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு யாருக்கும் தெரியும். இது ஒன்றும் எடுபடாத ஒன்று. இது ஒன்றும் ஒரு திட்டமும் இல்லையே. வேற எதை சொல்லி அவர் அரசியல் பண்ணுவார்னு சொல்றீங்க? அரசியல் அவர் வேற என்ன இந்த அரசாங்கத்தின் மீது அவர் குற்றம் சொல்லுவார்? தமிழை பத்தி அவர் பேசுறார். என்ன இவர் வந்து என்ன பேச விரும்பினாராமா?
தமிழ்ல.
தமிழ்ல பேச ஆசை. எத்தனை வருஷ வருஷமா சொல்றீங்க? என்ன இன்னும் அவர் கத்துக்கல. பல வருஷமா வர்றாரு, பல வருஷமா இதே டைலாக்க சொல்லிட்டு போறாரு.
ஆனா அது வருத்தப்படுறதா சொல்றாரு, தமிழ்ல பேச முடியலன்றதுக்காக.
எதுக்கு வருத்தப்படுறாரு? என்ன தமிழர்கள்லாம் திருடர்கள்னு போய் ஒடிசாவுக்கு பேசுங்க வருத்தப்படாத இங்க வந்து சொல்றாரு. மோடி அவர் ரொம்ப என்ன சொன்னாங்க?
தமிழர்களை திருடர்கள் என்று சொன்னாங்க. என்ன, பூரி ஜெகநாத் கோயிலுடைய சாவி எங்க இருக்கு?
கருவறையோட சாவி
கருவறையினுடைய சாவி தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொன்னாங்க. இப்ப தமிழ்நாட்டுக்காரர்கள் அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்கள சும்மா விடலாமா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு.
அது மட்டுமா சொன்னாங்க? தமிழர் ஆளலாமான்னு தான் நாங்கள் பிரச்சாரத்தை எடுத்தாங்க. பாஜகவினுடைய ஒடிசாவில் வெற்றி பெற்றோம்னு சொல்றாரு. அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். ஒடிசாவில் தமிழர் ஆளக்கூடாதுன்னு நீ சொல்லி பிரச்சாரம் பண்ண, நாங்கள் தான் சொல்றோம். ஒரு குஜராத்ல இருந்து வந்து அமித்ஷா எங்களை எப்படி ஆள முடியும்? நாங்களும் அதே தான் அந்த பிரச்சாரம். அந்த ஒடிசாவில் நீ வைத்த முழக்கம் வெற்றி பெறும்னா இங்க நாங்கள் விற்கிற முழக்கம் வெற்றி பெறும். டெல்லியிலிருந்து யாரும் ஆள முடியாதுன்னு வெற்றி பெற்ற முழக்கம் தான். என்னைக்கு ஆள முடிஞ்சதில்லை, இன்னைக்கு ஆள முடியாது. அதனால ஒடிசா ஃபார்முலா எங்களுக்கு தான் பொருந்தும், உனக்கு பொருந்துமான்னு தெரியல.
பாஜகவோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவரு பேசும்போது ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயத்த சொல்றாரு. சிந்தூர் ஆபரேஷனை தொடர்ந்து ஒரு சைலண்ட் ஆபரேஷனை வந்து தமிழ்நாட்டில் வந்து அமித்ஷா செய்ய போறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதை பலர் சமூக ஆர்வலர்கள் வந்து திருப்பரங்குன்றம் கோயிலை ஒப்பிட்டு வந்து பேசுறாங்க. இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொல்லி நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சொல்றது?
அதான் அது சைலண்ட் ஆப்ரேஷனா வயலண்ட் ஆப்ரேஷனான்னு நமக்கு தெரியல. ஏன்னா அதுக்கான திட்டமிடல்களை செய்கிறாங்க. ஆனால் நாம் வந்து மதுரையிலிருந்து மதுரை சார்ந்த மக்களுக்கு இதில் பெரிய இது இருக்கிறதா தெரில. அங்கங்கே இருக்கக்கூடிய இந்த இந்து முன்னணி போன்றவங்க தங்களுடைய சாதி சங்கங்கள் இருக்கக்கூடிய ஆளுகளை கொண்டு போய் திரட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாநாடு என்பதே ஒரு பொய்யான மாநாடு. இப்போ இதே இந்த ஃபார்முலாவை தான் அமித்ஷா சொல்றாரு. அங்கே என்ன சொன்னார் ஒடிசாவில்? ஜெய் ஜெகநாதன் சொல்லி யாருக்கு எதிராக பேசினாரு? தமிழர்களுக்கு எதிராக பேசினார்.
தமிழர்கள் எதிராக
இங்கே வந்து என்ன பேசுறாரு? முருகனுக்கு அரோகரான்னு பேசுறாங்க. ஆனா அன்னைக்கு ஒரு இதுன்னா யாரை பேசுனாங்க? கார்த்திகேய பாண்டியன் என்று சொல்லக்கூடிய ஒரு முருகனுடைய பேரை வைத்தவரை தான் திருடன் அங்க சொல்லிட்டு வந்திருக்காரு. எங்க ஒடிசால சொல்லிட்டு வந்திருக்காங்க மோடியும் அமித்ஷாவும்.
ஒடிசால.
அவர் ஆளலாமான்னு கேட்டுட்டு வந்து ஒரு அவதூறு பண்ணியிருக்கிறாங்க. இங்க வந்து முருகனை எடுக்க பாக்குறாங்க. இப்ப இந்த வந்து ஒரு பெரிய கலவர திட்டம் பாஜகவினுடைய அடிப்படையான கொள்கை, அதுல நம்ம சந்தேகப்பட வேண்டியதில்லை. அதுக்கான மக்கள் ஆதரவு இருக்கானா பெருசா இருக்கிற மாதிரி தெரியல. எனக்கான ஒரு முஸ்தீப்புகள்ல அவங்க தீவிரமா ஈடுபட்டிருக்கிறாங்க. அது சைலண்ட் ஆபரேஷனா வயலண்ட் ஆபரேஷனா என்பதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனா பெரும்பாலும் அப்படி முருகனை வைத்து இவங்க எடுக்கிற படம் வந்து ஓடாது அப்படின்றதான் நமக்கு தெரியுது. முருகனை இதுக்கு முன்னாடி அப்படிதான் சொல்றோம் இல்லையா? முருகன் இன்னொரு முருகன் என்ன பண்ணாரு?
ஓகே, வேலையாத்திரை போனாரு,
வேல் யாத்திரை நடத்தினாரு. சீமான் என்ன பண்ணாரு?
அவரும் நடத்தினாரு.
முப்பாட்டேன்னாரு. முருகன் யாருக்கு என்ன பண்றதுல? முருகன் கும்பிடுறவங்க அப்படிதான் நினைக்கிறாங்க. அநீதிகளுக்கு எதிராக இருக்கிற கடவுள் தானே முருகன். ஏன்னா இந்த மாதிரி வந்து அழகான கடவுள் முருகன் என்றால் அழகுன்னு சொல்றாங்க. இவ்வளவு அசிங்கமான கொடூரமானவர்களுக்கு உதவுவாரானா உதவ மாட்டாருன்னு தான் மக்கள் நினைக்கிறாங்க.
இல்லை, ஆனால் ஒரு சிந்தூர் ஆப்ரேஷன் இருந்து ஒரு தீவிரவாதிகளுக்கு எதிரான ஒரு ஆப்ரேஷன். அந்த பேரை வந்து தமிழ்நாட்டில் அதை ஒப்பிட்டு, அந்த ஒரு ஆப்ரேஷனை ஒப்பிட்டு அதுக்கு நிகராக ஒரு ஆப்ரேஷன் நடத்த போறதான்னு சொல்றது தமிழ்நாட்டை இவங்க எப்படி பார்க்கறான்றது இவங்க எடுத்துக்க முடியுது.
உண்மை இது பாகிஸ்தானா கருதுறாங்க. அதான் நீங்க சொல்றது பொருள் அப்படித்தான் இருக்கும். தமிழ்நாட்டில் நான் எனக்கு அந்த சிந்தனை இல்லை, நீங்க சொல்வதன் அடிப்படையில் பார்த்தா அப்படி யோசிக்கலாம். ஆப்ரேஷன் சிந்தூர் பாகிஸ்தானுக்கு எதிராக நடத்தப்பட்டது. இந்த சைலண்ட் ஆப்ரேஷன் தமிழ்நாட்டுக்குன்னா நீ என்ன தமிழ்நாடை பாகிஸ்தானா பாக்குறியா? கிட்டத்தட்ட என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டை ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோட என்ன நடத்திக்கிட்டு இருக்காங்கன்றதான் யதார்த்தம். இப்போ இன்னைக்கு கூட நம்ம என்ன வழக்கு போட்டிருக்கோம், 2150 கோடி எங்களுக்கு கல்வி நிதி தரலை, பள்ளி கல்வித்துறைக்கு தர வேண்டிய கல்வி நிதி தரலைன்னு சொல்றோம்.
ஆமா
இது எங்களுக்கு உரிய, இது வந்து யார் யார் சொல்லியிருக்கிறா, அடிப்படை சட்டத்தின் அடிப்படையில் நீ எங்களுக்கு தரணும், அந்த என்னது எஸ்எஸ்சியின் படி எங்களுக்கு தரணும், நாடாளுமன்ற நிலைக்குழு எங்களுக்கு தரணும்னு சொல்லுது. இன்னைக்கு நீதிமன்றம் போயிருக்கும். இத்தனை சட்ட அமைப்புகளையும் தாண்டி நீ எங்களை பழி வாங்கிக்கிட்டு இருக்க. ஒரு வெள்ள நிவாரண 37,000 கோடியை தராம என்ன பண்ணியிருக்க?
ஆமா
வரி பகிர்வுல என்ன பண்ற? மிகப்பெரிய மோசடி சொல்ற. இன்னைக்கு கூட தமிழ்நாடு அரசு நாட்டிலேயே முதல் பொருளாதாரமா இருக்கு, 9.69% உயர்த்தி கொடுத்துருக்கு. ஆனா நீ கொடுக்குற தொகை மிக சொற்பம்.
ஆமா,
கிட்டத்தட்ட ஒரு ஒட்டுமொத்த தென்னிந்திய மாநிலங்களுக்கு கொடுக்குற தொகையும் ஒரு பீகார், உத்தரப்பிரதேசம் இந்த ரெண்டு மாநிலம் கொடுக்குற தொகை ரொம்ப அதிகம்தான். அந்த காலத்தை பார்த்துக்கோங்க, ஜிஎஸ்டி வரி பகுல கூட எந்த பட்ஜெட்லையும் தமிழ்நாட்டுக்கு என்ன இல்லை உள்ள.
முக்கியத்துவம் இல்லை.
ஏற்கனவே ஒரு சைலண்ட் ஆபரேஷன் தான் நடத்துறீங்க தமிழ்நாட்டுக்கு எதிராக. தமிழ்நாட்டுக்கு எந்த வகையான நிதியும் கொடுக்காம எந்த திட்டங்களையும் கொடுக்காம முடக்கணும்னு. இப்ப அது ஒரு வயலண்ட் ஆபரேஷனா பண்ணலாமா அப்படின்றதுக்கான பல்சுகளை என்ன பண்ணியிருக்காங்க, அது பண்றாங்க. அதுக்கு முருகன் மாநாடை துணை கிளச்சிருக்காங்க. நீங்க பாருங்க, அந்த கூட்டம் வந்து ஒரு முருக பக்தர்களை அல்லது பொதுவாகவே ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கவங்களை கோவப்படுத்தணுங்க. முருகனுக்கு அரோகரான்னு எங்க போடுவாங்க? கந்தனுக்கு அரோகரான்னு எங்க போடுவாங்க? கோயில்ல போடுவாங்க, அதுக்கான சமய வழிபாட்டு தலங்கள்ல போடுவாங்க.
கோயில்ல.
இவங்க கட்சி கூட்டத்துல போடுறாங்கன்னா முருகனை என்ன நோக்கத்துக்கு நீ பயன்படுத்துற? இது வந்து முருகன் வந்து என்ன ஓட்டு வாங்கி கொடுக்குறக்கா இருக்காரு? துன்பம் வந்தா தீர்ப்பாருன்னு சொல்றாங்க. ஏன்னா குழந்தை இல்லைன்னா கொடுப்பாருன்னு சொல்றாங்க. மன அமைதி இல்லாதவர்கள் இந்த முருகனை போய் வழிபட்டா அவருக்கு அமைதி கிடைக்குன்னு சொல்றாங்க. இன்னொன்று, நீண்ட காலமா இருக்கக்கூடிய ஒரு கடவுள் கூட, தமிழ்ல நீண்ட காலமா வழிபடக்கூடிய கடவுள், ஒரு தமிழ் கடவுள்னு சொல்லக்கூடிய கடவுள். நீ அவரை கொண்டு வந்து என்னமோ வந்து ஒரு கச்சா பொருள் போல, ஏதோ விளையாட்டு பொருள் போல நீ வச்சு பயன்படுத்துற அந்த காட்சியை பார்க்குறப்ப ரொம்ப வருத்தமாக இருந்தது. என்ன நீங்க அவன் அரோகரான் போடுறதை போல அதை யாரும் ரசித்த மாதிரி தெரியல, மக்கள் யாரும் அதை ரசிக்கிறதா தெரியல. உண்மையாவே நீங்க நினைக்கிறீங்க அந்த கட்சி கூட்டத்தில் அரோகரா போடுறத மக்கள் ரசிக்க போறாங்கன்னா அது வந்து மக்களிடம் எடுபடாது. ஆனால் இந்த சங்கிகள் அதிமுக இன்னைக்கு பலவீனம் அடைஞ்சிருக்குன்ற வெற்றிடத்தை பயன்படுத்தி கொண்டு அந்த இடத்துல இதை வச்சு பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சாதி சங்கங்கள்ல அணுகிறது, பெரும்பாலும் சாதி சங்கங்கள் பெருசாக ஆளு காணதில்லை. ஆனால் ஒரு முகம் அங்கங்கே இதாக இருக்க ஆளுகளெல்லாம் போய் சந்திச்சு பேசி அங்கேருந்து ஒரு ஆளுகளை திரட்டி வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இந்த சங்கிகள் எல்லாம் கூட்டிட்டு வந்து மதுரையில் ஏதோ என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் பெரிய அளவுக்கு அது வந்து அரசு ரொம்ப கண்காணிப்போடு அதை பார்த்துக்கிட்டு இருக்கு. அது இன்னும் பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட அது இன்னும் இந்த செல்ஃப் எடுக்கலைன்னு இல்லை, அந்த செல்ஃப் எடுக்கலைங்க. என்ன
ஓகே, அதுமாதிரி amit shah இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, திமுக தன்னோட தேர்தல் வாக்குறுதிகளில் வெறும் 10% மட்டும்தான் நிறைவேற்றிருக்குது, ஆனால் முதல்வர் ஸ்டாலின் வந்து 90% நிறைவேற்றுன்னு பொய் பிரச்சாரம் பண்றாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அதுக்கு இன்னைக்கு ஆ. ராசா தெளிவாக பதில் சொல்லியிருக்கிறாரு, வாங்க விவாதிப்போம்னு சொல்லியிருக்காரு. அவர் உண்மை ஒரு உண்மையும் சொன்னார். என்ன சொன்னார்? உண்மையாக அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் கொடுக்கறதெல்லாம் ஒரு காலதாமதம் ஏற்பட்டிருக்கு, அதுக்கு ஒரு குழு அமைச்சிருக்கு, அதுல என்ன பண்ணியிருக்கோம், அதுக்கும் கூட தமிழ்நாட்டு கிட்டத்தட்ட 100% நிறைவேற்ற முடியலன்னு சொன்னா கூட அதுக்கு அவர் தான் காரணம்.
நிதி நெருக்கடி இருக்கு.
ஆனா அவர் சொல்றார் 10%ன்னு சொல்றாரு. இது எவ்வளவு பெரிய அநியாயங்க. அவர் தான் கேட்கிறாரு, நீ தமிழ்ல என் கூட வா, வாதாடு, நான் வந்து உனக்கு சொல்றேன்னு சொல்லியிருக்கிறார். 10% எங்க எந்த அடிப்படையில் அவர் சொல்றாரு? இப்போ வந்து எடப்பாடிக்கும் ஒரே ஸ்கிரிப்ட் எழுதி தராங்க, அமித்ஷாக்கு ஒரே ஸ்கிரிப்ட் எழுதி தராங்க, எல்லாமே ஒரே கம்பெனியில் எழுதி தராங்க. அவர் அதே சொல்லுவார். அவர் கொஞ்சம் தமிழ்ல பேசிக்கிட்டு இருந்தாரு, இப்போ இவர் வந்து ஹிந்தியில எடுத்து பேசுறாரு. மக்களுக்கு தெரியுங்க. இப்போ வந்து இன்னைக்கு என்ன இருக்கு, மகளிர் பேர் இருந்தா மகளிர் உரிமை தொகையிலிருந்து பல்வேறு திட்டங்கள் பல்வேறு துறைகள்ல என்ன பண்ணியிருக்காங்க, சொன்னதை செஞ்சிருக்கிறாங்க. முதலமைச்சர் சொன்னா 80% மேல செஞ்சதா சொல்றாங்க. 1 2 என்ன இருக்கு, பிரதானம் பல சின்ன சின்ன இது இருக்கலாம், பிரதானமானது என்னது இந்த ஆசிரியர் இது மட்டும்தான். அதையும் கூட அந்த அரசு தீர்ப்பதற்கான மிக தெளிவான இது இருக்கு. இது ஒரு பொய். அதாவது நான் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. நீ பட்டியலிட்டு காட்டு, 90 எது 90% நீ ஒரு லிஸ்ட் போட்டு அப்படின்னு. அதுதான் ஆராசா விவாதத்துக்கு அழைத்ததுக்கு பதில் சொல்லட்டும்.
ஓகே. தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசு கூட இருந்த பெரிய பிரச்சனை வந்து போதுமான நிதியை வந்து ஒழுங்காக கொடுக்கலன்றதும், ரெண்டாவது டீலிமிட்டேஷன், இது மூலியமா வந்து தமிழ்நாட்டோட பிரதிநிதித்துவத்தை குறைக்கிறது பாராளுமன்றத்தில் அப்படின்ற பிரச்சனையை வந்து தொடர்ச்சியாக திமுக அரசாக இருக்கட்டும், மற்ற கூட்டணியில் இருக்க மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், இதை ஏற்படுறாங்க. எடப்பாடி கூட அப்படி ஒரு பிரச்சனை வந்தால் நான் முதல் குரல் கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்து இது குறித்து பெருசாக எதுவும் பேசாமல் போயிட்டாரு.
ஆமா, இது கிட்டத்தட்ட நீங்க அந்த முதல் சொன்ன அந்த கூட்டத்துக்கு ஒரு காரணம், இந்த தேதி காரணம்ன்றது இந்த டீலிமிட்டேஷனை பற்றிய ஒரு இது. ஒன்றிய பாஜக அரசினுடைய ஒரு சதி நோக்கம் இன்னைக்கு அம்பலப்பட்டுருச்சு. இப்ப டீலிமிட்டேஷனுக்கு எதிராக தமிழ்நாடு கடந்த ஆண்டே தீர்மானம் போட்டாங்க. அதே போல தமிழ்நாட்டில் ஒரு அனைத்து கட்சி கூட்டம் போட்டாங்க. அதே போல பல்வேறு மாநிலம் கிட்டத்தட்ட 7 மாநிலங்களை சேர்ந்த அரசியல் தலைவர் கொண்டு வந்து கூட்டம் போட்டாங்க. அதுக்கு எதிரான ஒரு கூட்டு நடவடிக்கை குழுவை அமைச்சாங்க. அப்ப எல்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இவங்க, திசை திருப்புறம்னு சொன்னாங்க.
நீங்க ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க? நாங்கள் ஆமாம்,
என்ன சொன்னாங்க? திசை திருப்புறம். அப்போ வேகமா ஓடோடி வந்து கோயம்புத்தூர்ல என்ன பேசினாரு? இல்ல நாங்க தொகுதியெல்லாம் என்ன ஆகாது, குறைக்க மாட்டோம், ப்ரோரேட்டானா கொடுப்போம்னாங்க.
தமிழ்நாடோட தொகுதிகள் என்ன இருக்கும்?
ப்ரோரேட்டானா என்னன்னு என்ன விளக்கல இப்படிலாம் சொன்னாங்க. முதல் இல்லாத பிரச்சனைன்னு சொன்னாங்க. இப்போ ஒரு 2-3 மாதங்கள்ல அந்த பிரச்சனை நடந்து இருக்கும். இதை எடுத்து தமிழ்நாடு அரசு, குறிப்பாக திமுக, அதை எடுத்து தமிழ்நாடு முழுமைக்கு ஒரு பெரிய இயக்கத்தை எடுத்துச்சு. என்னது, ஃபேர் டீலிமிட்டேஷன் வேணும் அப்படின்னு.
ஆமாம்,
அப்போ இல்லாத பிரச்சனையை வச்சு இது பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2027 மார்ச்சோட நடத்துவோம், 2 கட்டம் மார்ச் கூட 2 கட்டங்களா நடத்தி முடிப்போம்னு சொல்லியிருக்கீங்களே. இப்போ உன்னுடைய சதி நோக்கம் வெளிப்பட்டுச்சா இல்லையா? ஏன்னா இந்த 2027 நீ தேர்ந்தெடுத்திருக்க 84வது அரசியல் சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் என்ன சொல்றாங்க, 2026ஆம் ஆண்டிற்கு பின்னால் நடத்தப்படக்கூடிய முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தான் தொகுதிகளை மறுவரையறை செய்ய முடியும்னு சொல்றாங்க. அதனாலதான் 2021 நடத்த வேண்டியதை நீங்க இழுத்தடிச்சுக்கிட்டே வந்தீங்க. 2021 சரி கோவிட் இருந்துச்சு நடத்தல, ஏன் 23ல நடத்தல, ஏன் 25ல நடத்தல, 24ல நடத்தல, 27 நடத்த, இன்னும் கொஞ்சம் 4 வருஷம் போதும் 2031 நடத்தலாம்ல. ஏன் இப்ப இதை நடத்துறப்ப 2026 வரைக்கும் காத்திருந்து அதுக்குள்ள அதுக்கு ஒரு பாராளுமன்ற கட்டடத்தை கட்டிட்டு இப்ப தமிழ்நாட்டுல இவர் என்ன சொல்றாங்க, ஒருவேளை இதுவும் அந்த ஆப்ரேஷன் சைலண்ட் ஆப்ரேஷன்ல வரும் போல. என்னன்னா தமிழ்நாட்டுல நேரடியா ஜெயிக்க முடியல, பேசாம அவங்களுடைய இடங்களை குறைச்சிட்டா என்ன, நீ பாட்டுக்கு ஒரு என்ன 39 எம்பி இருக்கிறனால தானே பிரச்சனை, நீ பாட்டுக்கு ஒரு 26 25 எம்பி உன் குரலே ஒழிச்சிருவான். தென் மாநிலங்கள் ஃபுல்லாக ஒழிச்சிருவான், கேரளால வர முடிய மாட்டேது. இன்னைக்கு வந்து ஆந்திரா தெலுங்கானால கூட யாரையா சார்ந்து தான் நம்ம இருக்க வேண்டியிருக்கு. கர்நாடகா மட்டும்தான் ஏதோ 1-2 இடங்கள் நமக்கு கிடைக்குது. அப்ப இந்த ஒட்டுமொத்தமா அந்த மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவ உரிமையை ஒழிச்சிடணும் அப்படின்ற மிகப்பெரிய இது அவருடைய பாயச திட்டத்தை தான். ஏற்கனவே மாநிலங்களே ஒழிக்கணும்னு அர்த்தம். அதுக்கு இங்கிருந்து தொடங்குவதுதான் அவங்க திட்டம். அது இன்னைக்கு அம்பலப்பட்டிருக்கு. இதை திசை மாற்றுவதற்கு தான் வந்திருக்காரு. நான் சொன்னேன், அன்னைக்கு வந்து இப்போ சில மாதங்களுக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல வந்து ப்ரோரேட்டா அடிப்படையில் கொடுப்போம்னு நீங்க சொன்னீங்க. நேற்று வந்து ஏன் வாயே திறந்து பேசலாம் அமித்ஷா? இத்தனைக்கும் காலையிலேருந்து பல்வேறு திமுகலேருந்து பல்வேறு எம்பிக்கள் கேள்வி எடுத்து ட்விட்டுகளாக போட்டிருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. தயாநிதி மாறன், தமிழச்சி தங்கபாண்டியன், எம் எம் அப்துல்லா இவங்கெல்லாம் அமித்ஷாவே அதை பதில் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அரசும் தமிழ்நாடு அரசும் கேட்டு முதல்வர் அன்னைக்கே என்ன பண்ணியிருக்காரு, இது வந்தோடனே சொல்லியிருக்காரு. இதை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. ஏன் இவர் வந்து தமிழ்நாட்டை பற்றி அக்கறைப்படுறாராம். தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற இடங்களை, மக்களவை தொகுதி இடங்களை ஒழிக்கணும்ன்ற ஒரு கொள்கையோடு ஒரு திட்டத்தை வகுத்துட்டு, சதி திட்டத்தை வகுத்துட்டு இன்னைக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு, இதை மடைமாற்றுவதற்கு தான் வந்து இங்க வந்து அரோகரா கோஷம் போட்டுக்கிட்டு இருக்காரு. எனக்கு முருகனுக்கு அரோகராவா தமிழனுக்கு அரோகராவான்னு தெரியல இப்ப அவர் வந்து போட்டது ஒட்டுமொத்தமா. அப்ப தொகுதி மறுசீரமைப்பு, நிதி ஒதுக்கீடு, தமிழர்களை இழிவுபடுத்தி இருப்பது, கீழடி அறிக்கை நீ வந்து என்ன பண்ணிருக்க, இன்னைக்கு முடக்கிருக்க.
முடக்கி இருக்கிறாங்க, அதை திருத்தம் பண்ண சொல்றாங்க.
அதான் என்ன திருத்தம்? எதுக்கு நீ அப்படிலாம் சொல்றல, பின்னாடி சொல்லு ஒன்றும் இல்லைன்னு சொல்லுன்றதுக்கு அழுத்துறதா அந்த திருத்தம். சரஸ்வதி நாகரிகம்லாம் இங்க நிர்மலா சீதாராமனே பேசுறாங்க, இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் பேசியிருக்கிறாங்க, பல பிஜேபி தலைவர்கள்லாம் பேசுறாங்க. அதுக்கெல்லாம் ஏதாவது சான்றாதாரம் வச்சிருக்கிறாங்களா? எந்த எந்த கேள்விகள் அதெல்லாம் பத்தி கேட்டிருக்கீங்களா? இந்த மாதிரி கருத்துக்களை பேசினா பல உயர் பதவிகள்லாம் கொடுத்து எங்க வச்சிருக்கீங்க? ICHR போன்ற பெரிய ஆய்வு நிறுவனங்களுடைய தலைவர்களாக்குறீங்க, பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் ஆக்குறீங்க. ஒரு வரலாற்று, தமிழுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய இந்த உனக்கு தான் கண்ணுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய இடம் இருக்கு, போய் பாரு. இல்ல நீ வந்து உதவி செய். பல்வேறு கட்டங்கள் இதை முடக்கணும் தான் அவங்க செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அதனால தான் ஒரு அமர்நாத் ராமகிருஷ்ணனை முறை பண்ணாங்க. இப்ப கடைசி இந்த வாய்ப்பு, எந்தெந்த வாய்ப்புகளை நெருக்கடி கொடுக்கணுமோ பண்ணாங்க. தமிழ்நாட்டினுடைய வரலாற்றுக்கு எதிராக நீ செயல்படுற, மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் பணம்னு மிரட்டுற, தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல தரமாட்ட, நிதி தரமாட்ட, வரி தரமாட்ட, வரி பகிர்வுல நியாயம் செய்ய மாட்டேன், உனக்கு வந்து உன் சும்மா கொடுக்குறேன். ஏற்கனவே வரி பகிர்வுல அப்படித்தான் 15வது நிதிக்குழு 41% மாநிலங்களுக்கு ஃபுல்லாக கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் ஒட்டுமொத்த மாநிலங்களுக்கே கிட்டத்தட்ட என்ன 32 33 தான் தந்துக்கிறதா சொல்றாங்க. எக்ஸாக்ட் டேட்டா நினைவில்லை. அப்ப அதுலயும் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப குறைவு. நீ எல்லா வகைகளையும் எங்களை முடக்கிற, அரசியல் ரீதியாக, பண்பாடு ரீதியாக, கல்வி சூழல்கள்ல, யூஜிசி விஷயத்துல என்ன, இன்னும் பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் நியமிக்கிற அதிகாரத்தை பெற்றுவதற்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு பெற்றோம். வழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமிப்பதற்கா தமிழ்நாடு அரசுக்கா ஆளுநருக்கான்ற வழக்கா இருந்தா கூட ஆளுநருடைய அதிகாரத்தை கட்டுப்படுத்துகிற அதிகாரத்துல ஆணவத்தை அவங்க வந்து இந்த நாட்டினுடைய ஜனநாயக அமைப்பு முறைக்கே, ஜனநாயகத்தினுடைய நடைமுறைக்கே தடைக்கல்லாக இருந்த ஒரு பதவியும் அதிகாரமும்.
கான்ஸ்டியூஷனே மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு கடிகாலத்தை போட்டிருக்கிறாங்க.
ஆமா, அது இல்லீகலா அவங்க செயல்பட்டாங்கன்னு வேற அவங்க கடுமையா வாங்கிட்டாங்க. அது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பந்து. உண்மையிலே இந்தியாவினுடைய அரசியல் சட்டம் ரொம்ப முக்கியமான தீர்ப்பு தமிழ்நாட்டு வாங்கி இந்தியா மூலம் கொடுத்துருக்காங்க. ஆனா அதுக்கு நீ என்ன பண்ற, நேரடியா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் வச்சு உச்ச நீதிமன்றத்தை மிரட்டுற. அது மட்டுமா சரி, அப்ப இதுல வெற்றி பெற்றுட்டாங்களா, அப்புறம் எப்படி முட்டுக்கட்டையை போடலாம் அப்படின்னு சொல்லி பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் தானே. இப்ப தமிழ்நாட்டில் வந்து பல பல்கலைக்கழகங்களுக்கு என்ன இல்லை, ஒரு 10க்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தர் இல்லை, அதனால ஒரு பிரச்சனை இருக்கு. அது உண்மைதான். என்னது, பல்கலைக்கழகங்கள் நெருக்கடி சந்திக்குது.
ஆமா,
ஆனா அதுக்கு முழு முதல் காரணம் யாரு?
பாஜக. ஏன்னா நீண்ட காலம் இதுக்கு முன்னாடி நான் சொல்ற ஆளை தான் போடணும்னு இழுத்து வச்சுக்கிட்டே இருந்தார்.
ஆளுநர் தான்,
யாரு?
ஆளுநர்.
ஆளுநர். தமிழ்நாடு ஸ்கூல் அமைஞ்சாங்க யூஜிசி ஆளை கொண்டு வா அப்படின்னு ஒரு போட்டு மிரட்டிக்கிட்டு இருந்தார். இப்ப அவர்கிட்ட வந்து அந்த அதிகாரத்தை பறிச்சாச்சு. அப்ப என்ன பண்றாங்க, இதை ஒரு முடக்கணும்ன்றதுக்கு உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை பிஜேபி காரங்களே போட வச்சு ஒரு ஸ்டே பண்ணி வச்சிருக்கேன். இப்ப வந்து ஒரு கல்வி ஆண்டு ஒரு பல்கலைக்கழகம் துடிப்பா செயல்பட்டுருக்கணும்.
அதுவும் போலி டாக்குமெண்ட் வச்சு.
ஆமா, நீ எந்த வகையில தமிழ்நாட்டினுடைய உரிமையை பற்றி இவர் வந்து பேச முடியும்? என்ன உச்சந்தையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உனக்கு தமிழ் வெறுப்பு, தமிழ்நாட்டு வெறுப்பு, தமிழ்நாட்டு மக்களினுடைய வெறுப்பை உள்ள வச்சுக்கிட்டு இவர் வந்து பேசுவதும் நயினார் நாகேந்திரன் போன்றவங்க சொல்வதெல்லாம் பெரிய இது. ஆனா இன்னொரு வகையில் என்னன்னா, இந்த உங்க செய்வதில் விதும அரசியலா பார்க்குறோம், அமைப்பு ரீதியாக பார்த்தா சில பிரச்சனைகள் இருக்கு. குறிப்பா தென் மாவட்டங்கள்ல ஓரளவுக்கு அதிமுகவுக்கு செல்வாக்கு இருந்தது. என்ன ஆமா, குறிப்பா அந்த ஓபிஎஸ் டிடி இவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் அவங்களுக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லலை.
இப்போ இல்லையா?
ஆனா அந்த அந்த சமூகங்களுடைய பிரதிநிதித்துவம், குறிப்பா ஒரு போயிருச்சூர் முக்குலத்தோர் சமூகத்துடைய பிரதிநிதித்துவம்லாம் போனதா அவங்க ஃபீல் பண்றாங்க. அப்புறம் இன்னொன்று பெரும்பாலும் இந்த முத்தரையர் போன்ற சமூகத்தவங்க இருக்காங்க. இவங்கள பெரிய ரெப்ரசன்டேஷன் இல்லாததா உணர்றாங்க. பல சமூகங்கள் இருக்குது போல. ஏற்கனவே என்ன இருக்கு, தேவேந்திரர்ல இருந்து ஜான் பாண்டியன், டாக்டர் கிருஷ்ணசாமி போனவங்க ஏற்கனவே அந்த ஊருக்கு போயிட்டாங்க.
ஓகே.
அப்ப இந்த பகுதியை அதிமுகவுக்கு சார்பா இருந்த இடத்தை தனக்கானதா மாத்திக்கணும் அப்படின்றதுதான் பாஜக எடுத்துட்டு, அதனாலதான் மதுரையை மையமா வைக்கிறாங்க. உண்மையிலே அந்த கூட்டத்துல யாருக்கு பிரச்சனை? அது ஒரு அதிமுகவுக்கு தான் பிரச்சனை.
ஓ,
ஏன்னா எந்த இதுவும் போய் திமுக காரங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஆக போறதில்லை. இன்னொன்று வலுவா கூடியிருக்கு. கடந்த காலங்களில் ரொம்ப வேகமா தென் மாவட்டங்கள்ல வளர்ந்துருக்காங்க. 2011 10க்கு 10 இடம் மதுரையில காலி, திமுக ஒரு இடம் கூட பெற முடியல. 2016 2 இடம் தான் பெற்றாங்க. நம்ம பிடிஆரும் அமைச்சர் மூர்த்தி அவர்களும் வெற்றி பெற்றாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை 5 பேர் ஆயிருக்கு 2021. அதே போல தேனியிலே அப்படிதான் ஒரு 4 சட்டமன்ற தொகுதி இருக்கு, 4லயும் கூட வெற்றி பெற முடியறதில்ல.
ஆமா, தினகரன்லாம் தோப்பாருன்னு யாரும் எதிர்பார்க்கல.
ஆமா ஆமா, அது நாடாளுமன்ற தேர்தலில் அவர் தோப்பார்னு மக்கள்லாம் நினைச்சாங்க.
ஆமா,
வெளியில இருக்க சில கலன் விரும்பிகள் ஒரு இல்லாத கதையில உருட்டுறவங்க தான் அப்படின்னா ஒன்னாங்க.
okay, right. Right right
அவர் அப்படி இப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் அவர் அதுக்கு முன்னாடி கோயில்பட்டில் தோத்தார். அவர் அதுக்கு முன்னாடி எங்க பெரிய குளத்துல தோத்து தான் போனார். அந்த தேனின்றது ஆகிறதுக்கு முன்னாடி. சரி, அந்த இது நமக்கு வேண்டாம்.
okay.
தேனியில ஒரு 4 இடங்கள்லையும் கூட தோல்விதான் அடைஞ்சு. ஆனா 2021 தேர்தலில் என்ன பண்ணிருக்காங்க, 4ல 3 பகுதியை வெற்றி பெற்றிருக்காங்க. அப்போ ஒரு வலுவான செல்வாக்கு திமுக பெற்றிருக்கு. அதே நேரத்தில் பலவீனமாக இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய வாக்குகளை தனக்கானதை கபலீகரணம் செய்யணும்னு ஒரு ரொம்ப கிராஸ் ரூட் அளவுல சில வேலைகளை அவங்க செய்யறாங்க. அப்படி அதற்கான முதாவும் அந்த இதை பிரதிநிதித்துவப்படுத்துவாங்க. அமித்ஷாவே வரார், அமித்ஷாவே இதுக்கு ரொம்ப கவனம் செலுத்துறார் அப்படின்னு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவதும் ஒரு அமைப்பு ரீதியான நோக்கமும் பாஜக இருக்கிறதா தெரியுது.
இப்போ ஏற்கனவே போன வாட்டி அமித்ஷா வந்து கூட்டணியை பற்றி அறிவிச்சப்போ வந்த ஒரு சர்ச்சை, அதாவது 2026 வந்து என்டிஏ கூட்டணி தான் ஜெயிக்கும், ஜெயிச்சதுன்னா பாஜக அதிமுக கூட்டணி அரசு வந்து அமையும்னாரு. அதுக்கப்புறம் எடப்பாடி வந்து அதை மறுத்தாரு, அது அந்த பொருளில் சொல்ல போல தப்பா வந்து புரிஞ்சிக்கப்பட்டதுன்னு. இப்போ மறுபடியும் வந்து தெளிவா சொல்றாரு, ஜெயிக்கும் என்டிஏ கூட்டணி, பாஜக அதிமுக கூட்டணி தான் வந்து அரசாளும் அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி எடுத்துக்கிறது?
அது அவங்க கூட்டணி என்பது ஒரு நிர்பந்த கூட்டணின்னு அது நிரூபிச்சிருக்கு. இப்போ இன்ன வரைக்கும் அவங்களுக்கு தெளிவா இல்லை. அன்னைக்கு சொன்ன மாதிரி அந்த கூட்டணி அறிவிக்கிற போதே ஒரு வார்த்தையும் பேசல. உண்மையாவே அன்னைக்கு வந்து ஒரு கூட்டணியை தலைமை தாங்கிற கட்சி தானே கூட்டணி அறிவிக்க முடியும்.
ஆமா,
ஆனால் கூட்டணி அறிவிச்சது யாரு?
amit shah தான்.
Amit shah அன்னைக்கு அப்படிதான் சொன்னார். என்ன பிஜேபி அலையன்ஸ்ன்ற மாதிரி தான் அவர் என்ன சொன்னார், இந்த ஆட்சி தான் சொன்னார். கூட்டணி ஆட்சியான்னு கேட்டு இவர் தான் இல்லைன்னு சொன்னார். ஏதாவது எந்த பாஜக காரங்களா இல்லைன்னு சொன்னாங்களா? இதான் பாஜக காரங்க இல்லைன்னு சொன்னாங்களா? இன்னைக்கு தெளிவா சொல்லியிருக்காரு, பாஜக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்றாரு.
அவங்க அந்த பாஜக. ஆமா,
ஆட்சி அமைக்கும்ன்றதுன்னு பொருள் என்ன? அதிகாரத்துக்கு வரும்னு அவர் சொல்வதன் பொருள் என்ன? இன்னமும் கூட இன்னொன்னு, எடப்பாடி சொல்றதுடைய பொய்கள் ஐம்பது அது எப்பயுமே பொய்யா தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. டெல்லிக்கு எதுக்கு போனீங்கன்னு கேட்டா கட்சி ஆபீஸை பார்க்க போறேன்னு காலையில சொல்லிட்டு சாயங்காலம் போய் அமித்ஷா பார்த்துட்டு வந்தாரு. கூட்டணி வைக்க போறாங்கன்னு யாருன்னே தெரியாம திடீர்னு ஹோட்டலுக்கு கிளம்பி போய் கூட்டணி வச்சாரு. இப்போ உங்க கட்சி தொண்டர்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் ஏமாற்றுகிறது தான் என்ன? இதுக்கு எடப்பாடி தான் என்ன சொல்லணும், பதில் சொல்லணும். ஆனா இது எப்படி இன்னொன்னு அந்த அதிகாரமே இல்லாம அவர் இருக்கிறாரு. இப்ப திமுக காரங்க அடிமை அடிமைன்னு சொல்றாங்க. ஆனா இந்த நடைமுறையில அப்படித்தானே அவர் இருக்கு. இப்ப சொல்றாரு உறுதியா போய் வந்து மறுக்க முடியல, உடனடியா வந்து சொல்லியிருக்கணுமா இல்லையா?
ஓகே.
என்னதான் பதில் சொல்லியிருக்கிறாரா? அன்னைக்கு இவருடைய கருத்தை எடப்பாடி பழனிசாமி இப்படிதாங்க சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒரு கருத்து இருந்தா அதிமுக தலைமையில ஒரு கூட்டணி ஆட்சி அமைப்போம், அதிமுக பாஜகவும் ஒரு மாற்றத்தை தரணும், இப்படி பேசுறது வேற. இவங்க என்ன சொல்றாரு, இதை வலியுறுத்தி சொல்றாரு. இப்ப இது எந்த அதிமுகவினுடைய முடிவுகளையும் எடுக்கிறவரா அமித்ஷா தான் இருக்கிறாரு அப்படின்றத அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நமக்கு தெரியுது. மக்களுக்கு அப்படிதான் தெரியுது, அதிமுக காரங்களுக்கு ரொம்ப தெளிவா தெரியுது.
இப்போ அமித்ஷா டெல்லி, மகாராஷ்டிரா இந்த மாரி இடங்களில் ஜெயிச்ச மாதிரின்னு ஒரு உதாரணத்தை சொல்றாருல்ல, ஒரு பேட்டர்ன், அந்த மாரி இங்கே ஜெயிப்போன்னு, அது என்ன மாதிரி? அது
அதுதான் நமக்கு இந்த மகாராஷ்டிரா பேட்டர்ன் தானே இன்னைக்கு சர்ச்சையா இருக்கு. நாட்டின் என்ன இன்னைக்கு ராகுல் காந்தி தான் கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அவர் கேட்கிற கேள்விகள் அவர் நியாயமான கேள்விகளா இருக்கு. உண்மையாவே இந்த தேர்தல் ஆணையமும் தேர்தல் முறையும் கேட்டிருக்கவர் நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர்.
எதிர்கட்சி தலைவர்.
அவர் கேட்டிருக்கிறது உண்மையா அந்த நாட்டினுடைய ஜனநாயகம் இருக்கான்னு தெரியல. ஆனா இந்த ஆபத்துகள்லாம் இருக்குன்னு தான் போல. இப்ப நிறைய பேர் நான் சோசியல் மீடியால பாக்குறப்ப கூட என்ன பண்ணாங்க, அமித்ஷா வந்தப்பயே போலி வாக்காளர் பட்டியலை கூட்டிட்டு வந்திருப்பாருன்னு தான் போடுறாங்க.
ஓகே,
இதுல பல வீடியோக்கள் கூட நான் பார்த்தேன், என்ன வர்றாங்க, அமித்ஷா சும்மா வந்திருக்க மாட்டார், கூடவே போலி வாக்காளர் பட்டியலை கொண்டு வந்திருப்பாருன்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த மகாராஷ்டிரால கடந்த ஆண்டு நவம்பர்ல தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் பல விடை தெரியாத கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு. அதுக்கு இருந்து தான் என்ன பண்ணியிருக்காரு, கடந்த 7ஆம் தேதி ராகுல் காந்தி கூட இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு கட்டுரை எழுதி கேள்வி எழுப்பிருக்காரு.
ஆமா,
அதே இப்போ சர்ச்சையா போயிருக்கு. அதுக்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கு. தொடர் கேள்விகளை யார் எழுப்பிக்கிட்டு இருக்கா?
ராகுல் காந்தி
ராகுல் காந்தி எழுப்புறாரு. ஆனால் அவர் எழுப்பியிருக்க முக்கியமான பிரச்சனைகள் கேள்வியெல்லாம் பாருங்க. அது உண்மையாவே இந்த நாட்டுடைய தேர்தல் வந்து இது வந்து மக்கள்கிட்ட இயல்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க. பாஜக வந்து தேர்தல் அப்படி செய்யுது இப்படி செய்யுது, மிஷின் மாத்துறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து ஒரு மக்கள்ல ஒரு புரளி பேச்சு போல இருந்தது. ஆனா இந்த கேள்வி வந்து இந்த நாட்டினுடைய எலெக்ஷன் சிஸ்டம் பெரிய கேள்விக்குறிக்குள்ளா இருக்கின்றதை எழுப்புது. அவர் என்ன முதல்ல கேட்கிறார், முதல்ல இதனுடைய நியாயமான கேள்விலாம் சொல்றாரு. முதல்ல எலெக்ஷன் கமிஷனரை தீர்மானிக்கிறதுல ஒரு நீதிபதி இருக்கணும்னு சொன்னாங்க. ஆனா இதுக்கு அவசர அவசரமா அவங்க என்ன பண்ணாங்க, நீதிமன்றியை தூக்கிட்டு பிரதம அமைச்சர், உள்துறை அமைச்சர், எதிர்கட்சி தலைவர்னு சொன்னாங்க.
தலைவர்.
3-2 பேர் தான் டிசைட் பண்ண முடியும்.
ஆமா, அதுல 3 கரெக்ட்.
எதிர்கட்சி தலைவருக்கு எந்த இதுவும் தெரியல. அப்படி ஏன் உண்மையை சுதந்திரமா தேர்தல் எடுத்தோம்னா ஒரு பிரதமர் இருக்காரு, எதிர்கட்சி தலைவர் இருக்காரு, நீதிபதி இருந்தா சரியா இருந்திருக்கணும் இல்லையா? ஆனா அதை மாத்தி சட்டத்தை உடனடியா திருத்தி என்ன கொண்டு வந்தாங்க.
ஓகே, அவங்க மாத்தாங்க.
இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு அவர் கேள்வி எழுப்புறாரு. அடுத்து நீங்க பாருங்க, 2019 சட்டமன்ற தேர்தலில் மகாராஷ்டிராவினுடைய வாக்காளர்கள் எண்ணிக்கை 8.98 கோடி, கிட்டத்தட்ட 9 கோடி. 2024 மேல 9.29 கோடி. எத்தனை? கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துலேயே ஒரு 30 லட்சம் தான் கூடுது. ஆனா 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் நவம்பருக்குள்ள என்ன ஆகுதுன்னா 9.54 கோடி அது என்ன ஆயிருது, போயிருது. அதாவது 5 வருஷத்துல 31 லட்சம் பேர் தான் கூடியிருக்கிறாங்க. என்ன, ஆனா ஒரு 6 மாசத்துக்குள்ள 41 லட்சம் பேர் என்ன ஆயிடுறாங்க, வாக்காளர் ஆயிடுறாங்க. என்ன தெரியல, 41 லட்சம் பேர் 17 வயசுல இருந்து 18 காத்துக்கிட்டு இருந்தானான்னு தெரியல, அவ்வளவு பேர் அங்க இருந்தானா அப்படின்னு தெரியல. அந்த கேள்விக்கு அவர் என்ன பண்ற சொல்லல. அதே போல என்ன கேட்கிறாரு, அங்க மகாராஷ்டிரத்துக்கு மாலை 5 மணி வரைக்கும் வாக்குப்பதிவு 58.22% தானாமா. அடுத்து என்ன, அப்புறம் 5 மணிக்குள்ள வந்தவங்க ஃபுல்லாக ஓட்டு போடலாம். உங்களாம் ஓட்டு போட்டுட்டு போனா காலையில 66% சொல்றோம், 66.5% 0.05% பேர்
அதாவது ஓட்டு பதிவு முடிகிறவங்க 50%.
5 மணிக்கு கடைசி அந்த உள்ள நுழையிறதுக்கு அப்புறம் உள்ள இருக்கவங்களாம் ஓட்டு போட்டு போகலாம். அப்படி ஓட்டு போட்டு போறப்ப 66.5. அது கிட்டத்தட்ட என்னன்னா ஒரு 7.83% இறுதி நேரத்தில் போட்டிருக்காங்க. ஓட்டான்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 76 லட்சம் ஓட்டு 5 மணிக்கு மேல போட்டிருக்காங்க. இது இந்திய வரலாற்றிலே இப்படி ஒரு முறை எங்கேயுமே நடந்திருக்கிறாது அப்படின்னு கேள்வி கேட்கிறார். என்ன, அதே போல அந்த எந்த பகுதிகளில் இது நடந்திருக்குன்றதான் ரொம்ப தான் இருக்கு. சரி, ஓட்டை கூட உங்க போட்டு போட்டோம், என்ன 5 மணிக்குள்ள வந்துட்டு போறாங்க, 76 லட்சம் போறாங்க, அதுக்கான கேள்வி இருப்பாங்க. அவ்வளோ பேர்லாம் போட முடியாது, அதுக்கு நேரம் அதிகமாகும். ஒரு பூத்துக்கு இப்போ ஏதோ சொல்றோம் 12,000 பூத்துக்கு மேலே ஒரு ஓட்டுக்கு 600 ஓட்டுன்னு சொன்னா கூட அதனுடைய நேரம் இன்னும் கூட ஆயிரும் அப்படிலாம் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதோட என்னன்னா, இது எந்த பகுதிகளில் அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிறார். எந்த பகுதிகளில் இந்த ஓட்டு இது நடந்திருக்கு அப்படின்னா, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 32% தான் இந்த பகுதிகளில் என்ன பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு 149 சீட்டு பிஜேபி ஓட்டிட்டதுல 132 சீட்ல ஜெயிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 89% யார் அடிச்சுட்டா, போட்டி போட்டதில் 80 அடிச்சுட்டாங்க.
ஓகே.
ஆனா 5 மாசத்துக்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தல் இருக்கிறப்ப இதோட பகுதிகளில் மொத்தமே 32% தான் அவங்களால வெற்றி பெற முடிஞ்சு. இவ்வளவு பெரிய டிராஸ்டிக்கான சேஞ்ச் எப்படி என்ன ஆயிருக்கும் அப்படின்னு அவர் கேள்வி கேட்கிறார். இன்னொன்று, இதுக்கெல்லாம் ஏங்க இப்படிலாம் இருக்கிறதுக்கான வீடியோ எடுக்கிறீங்கல்ல, வீடியோ வெளியிடுங்கன்னு சொன்னா அவசர அவசரமாக ஒன்று ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து வீடியோ காட்சிகளை வெளியிலே சொல்றாங்க. அப்ப நீங்க மகாராஷ்டிரா தேர்தல் ஒரு முறைகேடான தேர்தல்ன்றக்கான அனைத்து நியாயமான கேள்விகளும் எழுப்பியிருக்கிறாரு. இது ரொம்ப ஆபத்தானதும் கூட. இப்ப அதான் நயினார் நாகேந்திரன் சொன்ன சைலண்ட் ஆபரேஷன் கூட பல கணக்குகள் வருது. என்ன, அதுல இது ஒரு ஆபரேஷனா என்பது தெரியல,
இப்போ இதே முறையில தான் தமிழ்நாட்டிலையும் நடக்கும் அப்படின்றத சொல்ல வராங்களா?
அப்படி நடக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டில் கண்டுபிடிச்சிட முடியாதாங்க. மகாராஷ்டிராவில் பாஜகவது ஒரு ஆட்சிக்கு இருந்துச்சு, இப்படி ஒரு நடந்துட்டு நம்ம சொல்ல முடியாது, அது வரட்டும், நாடாளுமன்றம் கேட்டிருக்காங்க, அவங்க பதில் சொல்லட்டும், இதுக்கான இதை பண்ணட்டும்.
ஓகே.
ஆனா தமிழ்நாட்டில் எப்படி செய்ய முடியும் தெரியுமா தெரியாதா? எவனா நான் 200 ஒரு 180 தொகுதி பாஜக ஜெயிச்சிட்டுன்னு சொன்னா தமிழ்நாட்டில் எவனா நம்புவானா?
அப்படிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது தமிழ்நாட்டில். அப்படி ஆமா, வேற ஏதாவது இப்போ உடனடியாக நடக்குமான்றதுல சில மைண்ட் ரூட்டா பிரச்சனை நடக்கலாம்.
ஆனா ஒரு எச்சரிக்கையோட நம்ம அதை பார்க்கணும் அப்படின்னு.
ஏன்னா இப்படி முறைகேடாக நடந்திருக்கேன், இந்த முறைகேடுக்குன்னு ஒரு நியாயமான பதிலாக சொல்லலையே. ஏன்னா இன்னும் எந்த அமைப்பு சுதந்திரமாக செயல்படக்கூடிய அரசியல் நிறுவனங்கள் எதுவுமே சுதந்திரமாக செயல்படல. ஏன்னா அமலாக்கத்துறை எந்த பாஜகக்காரர் போய் பாஞ்சிருக்கு இத்தனை வருஷத்துல?
சிபிஐ.
ஊருக்கு இப்ப சின்ன குழந்தைக்கும் தெரியும் யாரு இடியும் சிபிஐக்கு யாருக்கு வேலை பார்க்குறாங்கன்னு. இசிஐயும் இப்போ அதுக்கு வேலை பார்க்குது. அதுக்கு ஆனால் ஆளுகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு தானே அவங்க 3-2 பேர் இந்த சட்ட திருத்தத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இதுதான் உண்மையான ஒரு பாசிசம் அபாயத்தில் இருக்கும். ஆனால் தமிழ்நாடு மட்டும் தனிச்சிருந்துக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அவர்கள் தங்களுடைய பல்வேறு வகையான சித்து விளையாட்டுகளையும் காட்டுவதற்கு தயாராக இருக்கிறாங்க அப்படின்றதான் ராகுல் காந்தி எழுப்பியிருக்கக்கூடிய இந்த முக்கியமானது சொல்லுது. இது மிகப்பெரிய நாடு முழுமைக்கு இது ஒரு முக்கியமான பேசு பொருளாக்கணும். இதை நம்ம கவனத்தில் கொள்ளணும். பாஜகவினுடைய இந்த மாதிரியான சதிகளையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு.
ஓகே, இவ்வளவு நேரம் இந்த செய்திகள் குறித்து விரிவாக உங்க கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.
நன்றி தான்.